Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Choose who you want to be.
Lok Sabha தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கல. இந்த நிலையில தான் பீகார் முதல்வர் NitishKumar உதவியோட பாஜக மத்தியில் ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த நிலையில தான் காலையிலேயே NitishKumar தொடர்பான செய்திகள் பாஜகவினரை டென்ஷன் ஆக்கி இருக்கு. லோக்சபா தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியாச்சு. மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் உள்ள நிலையில மத்தியில் ஆட்சியை பிடிக்கணும்னா இருநூற்றி எழுபத்தி இரண்டு இடங்கள்ல வெற்றி பெறணும். ஆனா நேற்றைய தேர்தல் முடிவுல எந்த கட்சிக்கும் தனித்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கான மெஜாரிட்டி கிடைக்கல. லோக்சபா தேர்தல்ல பாஜக இருநூற்றி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும் கட்சியா மட்டும் இருக்காங்க. மத்தியில் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா பெரும்பான்மைக்கு இருநூற்றி எழுபத்தி இரண்டு இடங்கள் தேவை என்ற நிலையில முப்பத்தி இரண்டு தொகுதிகள்ல பாஜக குறைவாதான் வெற்றி பெற்றிருக்காங்க. இருந்தாலும் பாஜக கூட்டணி கட்சிகள் ஐம்பத்தி நான்கு இடங்கள்ல வெற்றி பெற்றுள்ளன. இதனால கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு பாஜக ஆட்சியை பிடிக்கிறதுக்கு திட்டமிட்டுள்ளது. பாஜக கூட்டணியில் அதிகபட்சமா ஆந்திராவில சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் ஆந்திராவில பதினாறு தொகுதிகளிலும், பீகார் முதல்வர் NitishKumaரின் ஜேடியு கட்சி பனிரெண்டு இடங்களிலும் வெற்றி பெற்றிருக்கு. மகாராஷ்டிர முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா ஏழு தொகுதி, பீகார்ல லோக் ஜனசக்தி கட்சி ஐந்து சீட், கர்நாடகாவில ஜேடிஎஸ் மற்றும் ராஷ்டிரிய லோக்தளம் தலா இரண்டு இடங்கள் உள்பட மேலும் சில கட்சிகளும் வெற்றி பெற்றிருக்காங்க. மறுபுறம் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் வென்றிருக்கு. இதுல காங்கிரஸ் தொண்ணூத்தி ஒன்பது சீட்களை தான் கைப்பற்றியிருக்காங்க. இதனால மத்தியில எந்த கட்சி ஆட்சியை பிடிக்குது அப்படிங்கிறது புரியாத புதிரா உள்ளது. பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை இல்லாத நிலையில கூட்டணி கட்சிகளை நம்பி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தயங்குறாங்க. அதே மாதிரி இந்தியா கூட்டணி கட்சிகள் உறுதியா இருந்தாலும் கூட அந்த கூட்டணிக்கு இருநூற்றி முப்பத்தி ஐந்து இடங்கள் தான் இருக்குது. பெரும்பான்மைக்கான இடங்கள்னா இருநூற்றி எழுபத்தி இரண்டு சீட்கள் தேவைப்படும். இத்தகைய சூழலில் தான் பாஜக தனது கூட்டணி கட்சிகளோடு இன்னைக்கு ஆலோசனை நடத்த போறாங்க. அதே மாதிரி இந்தியா கூட்டணி தலைவர்களும் இன்னைக்கு ஆலோசனை நடத்த உள்ளனர். இந்த ரெண்டு ஆலோசனை கூட்டங்களுமே டெல்லியில தான் நடைபெற உள்ளது. இதற்காக பாஜக கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் டெல்லி புறப்பட்டு போகிறாங்க. அதன்படி பாஜக தலைமையிலான ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்கிறதுக்காக NDA கூட்டணியில் உள்ள பீகார் முதல்வரும் ஜேடியு கட்சியின் தலைவருமான NitishKumar இன்னைக்கு டெல்லி போக போறாரு. அதே மாதிரி இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்கிறதுக்கு அதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதா தள் கட்சியுடைய தலைவரும் பீகார் எதிர்க்கட்சி தலைவருமான tejashwi yadav போக போறாரு. இதற்கிடையே தான் NitishKumaரின் செயல் பாஜகவுக்கு பெரும் பீதியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பீகார்லிருந்து NitishKumar மற்றும் tejashwi yadav ஆகியோர் ஒரே விமானத்துல பயணிக்க போறாங்க. இதுதான் பாஜகவுக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தி இருக்கு. பீகார்ல NitishKumar, tejashwi yadav மற்றும் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி ஆட்சி கடந்த ஆண்டு வரைக்கும் நடந்தது. அதுல NitishKumar முதல்வரா இருந்த நிலையில tejashwi yadav தான் துணை முதல்வரா இருந்தாரு.
அதன் பிறகு கூட்டணி முறிஞ்சிடுச்சு. அதாவது கடந்த ஆண்டு பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணியை உருவாக்குறதுல NitishKumar தான் முக்கிய பங்கு வகிச்சாரு. அதன் பிறகு திடீர்னு NitishKumar இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டாரு. மேலும் பீகார்ல காங்கிரஸ் மற்றும் தேஜஸ்வி யாதவோட ஆர்ஜேடி கூட்டணியை விட்டு வெளியேறி பாஜகவோடு மீண்டும் கைகோர்த்து முதல்வரானாரு. இதனால தற்போது பீகார் முதல்வர் நிதிஷ்குமாருடைய நடவடிக்கையில சந்தேகம் எழுந்திருக்கு. ஏன்னா NitishKumar கூட்டணியை முறிக்கிறதுல வல்லவர். கடந்த நான்கு ஆண்டுகள்ல மட்டுமே பாஜக கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி, அதுக்கப்புறமா இப்போ பாஜக கூட்டணின்னு மாறி மாறி முதல்வர் பதவியில இருக்காரு. இதற்கிடையே தான் இந்தியா கூட்டணி தலைவர்கள் அவரை தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. இந்தியா கூட்டணிக்கு ஆதரவும் கேட்டிருக்காங்க. ஆனா பாஜக தங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும்னு ஏற்கனவே வலியுறுத்தி இருக்கு. இத்தகைய சூழலில் தான் அவர் முன்னாள் பார்ட்னரான ஆர்ஜேடியின் தேஜஸ்வி யாதவோடு ஒரே விமானத்துல டெல்லிக்கு போறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.